ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம கீழே வந்துட்டோம். இப்போ பஸ்ஸு பிடிச்சி கீழே போவோம். அதுக்கடுத்து வந்து நம்ம திரும்பி போயிடுவோம். Hello guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ காய்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம காலையில் ஏர்லி மார்னிங்காக வந்து கிளம்பியிருக்கோம். பார்த்தீங்கன்னா டெம்பிள் போயிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு சண்டே, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெம்பிள் பிளான் பண்ணிட்டேன், மருதமலை டெம்பிள் போயிடலான்னு. ஸோ நான் ஏர்லி மார்னிங் தான் கிளம்பியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 4:30, 4:40 தான் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ இன்னும் மார்க்கெட்டு, இது பூ மார்க்கெட் காய்ஸ். பூ மார்க்கெட்டு இன்னும் ஓப்பன் ஆகலை ஃபுல்லாக. ரெண்டு மூணு ஷாப் தான் ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. ஸோ நம்ம சீக்கிரம் கிளம்பியிருக்கோம். அதாவது சன்ரைஸ் பார்க்குறதுக்காக பெஸ்ட்டு மூமெண்ட்டாக இருக்கும் காய்ஸ். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சீக்கிரம் எந்திரிச்சு சீக்கிரம் கிளம்பியிருக்கேன். ஸோ நம்ம வந்து மருதமலை டெம்பிள் கூட விசிட் பண்ணலாம். அது இல்லாமல் நம்ம வந்து சன்ரைஸ் கூட பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து நேற்று நைட்டே நான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன், நம்ம காலையில் சீக்கிரம் கிளம்பிடலான்னு பார்த்து பிளான் பண்ணேன். ஸோ ஒரு டவுட்டில் தான் இருந்தேன், போக முடியுமா இல்லையான்னு. ஸோ நம்ம இப்போ காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டோம். ஸோ கிளம்பிட்டோம் காய்ஸ். இப்போ நேராக நம்ம வந்து மருதமலை போயிடுவோம் காய்ஸ். ஸோ காய்ஸ், நம்ம ஆல்மோஸ்ட் அக்ரி கிட்டே ரீச் ஆகிட்டோம் guys. Agri college road எப்படி இருக்கு காய்ஸ். அது இல்லாமல் நல்லா குளிராக இருக்கு, நல்லா கோல்டாக இருக்கு காய்ஸ். ஸோ காய்ஸ், நம்ம வந்து இங்கே வந்துட்டோம். ஆனால் இன்னும் ஓப்பனே ஆகலை காய்ஸ். டோரு இது ஓப்பன் ஆகலை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நடந்து போகிறது இருக்குது, அதுவும் ஓப்பன் ஆகலை. ஏன்னா டைமிங் பார்த்தீங்கன்னா 6 ஓ கிளாக்குக்கு மேலே தான் ஓப்பன் ஆக போகுது. அதாவது நடந்து போகிறதுக்கு. அது பைக்குக்காக பார்த்தீங்கன்னா 7 ஓ கிளாக் ஓப்பன் ஆகும். ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாக முன்னாடி வந்துட்டோம். இப்போது பைக்கு போகணுன்னா 2 மணி நேரம் வெயிட் பண்ணோம், நடந்து போகணுன்னா 1 மணி நேரம் வெயிட் பண்ணோம். <laughs> ஸோ காய்ஸ், வந்துட்டோம்ல, வெயிட் பண்ணுவோம் காய்ஸ். 1 மணி நேரம் வெயிட் பண்ணி மேலே நடந்தே போயிடுவோம் காய்ஸ்.
கைஸ், நம்ம பஸ்ஸில் ஏறிட்டு வந்துட்டோம் காய்ஸ். காலையில் காலையில் பியூட்டிஃபுல் மூமெண்ட் காய்ஸ். அது இல்லாமல் சன்ரைஸ் ஆயிடுச்சு காய்ஸ். இங்கிருந்து பார்க்கும்போது வேறு லெவல் வைப்ஸ் காய்ஸ், வேறு லெவலு. நம்ம இன்னும் கொஞ்சம் மேலே போய் பார்ப்போம் காய்ஸ். அங்கே போய் பார்க்கும்போது இன்னும் எப்படி தெரியும்னு தெரில. நம்ம போவோம் காய்ஸ். இப்போ வேறு லெவல் காய்ஸ், சூப்பராக இருக்குது. நம்ம ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். நம்ம மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம் காய்ஸ். காய்ஸ், காலையில் காலையில் பெஸ்ட்டு வைப்ஸு சூப்பராக இருக்குது. காய்ஸ், தரிசனம் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ பியூட்டிஃபுல் வைப்ஸ் காய்ஸ், செம்மையாக இருக்குது. காலையில் காலையில் வர்றது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் காய்ஸ். இதெல்லாம் புதுசாக கட்டியிருக்கு காய்ஸ் மேலே. முதல்ல இல்லைல்ல, முதல் சின்னதாக தான் இருந்தது, இப்போது நல்லா பெருசாக இருக்குது. Beautiful vibes. சன்ரைஸே ஆயிடுச்சு காய்ஸ், ஆனால் பியூட்டிஃபுல்லாக இருக்குது காய்ஸ். இங்கெல்லாம் பேரிகேட் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கேப்புக்குள்ளே போய் நம்ம பார்த்துடலாம். Beautiful view.
கைஸ், ஆல்மோஸ்ட் நம்ம வந்து வியூ விசிட் பண்ணிட்டோம். அது இல்லாமல் நிறைய வீடியோஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ திரும்பி வந்து நம்ம டுவர்ட்ஸ் டு டவுன்வர்ட்ஸ் போவோம். வேறு லெவல் வியூ கிடைக்குது இப்போது. அப்படியே வந்து சன் ரைஸ் ஆகுது இல்லை பாருங்கள், அந்த இடத்துல எப்படி தெரியுது காய்ஸ், சூப்பராக இருக்குது, வேறு லெவல் வியூ. அதுதான் அங்கே அந்த பக்கம் தான் ஃபுல்லாக உக்கடம் காய்ஸ், உக்கடம் லேக் எல்லாம் தெரியுது காய்ஸ். உக்கடம் லேக்கு, அப்புறம் குனியமுத்தூர் லேக்கு, அது இல்லாமல் வேறு லெவல் காய்ஸ், பாருங்கள் சூப்பராக இருக்குது. போக போக வந்து இன்னும் பிரைட்னஸ் அடிச்சிட்டு இருக்குது, சூப்பராக தெரியுது காய்ஸ், செம்ம பிரைட் அடிக்குது காய்ஸ். ஆல்மோஸ்ட் நம்ம கீழே வந்துட்டோம். இப்போ பஸ்ஸை பிடிச்சி கீழே போவோம், அதுக்கடுத்து வந்து நம்ம திரும்பி போயிடுவோம். இருக்கிறதுல வந்து பிடிக்காத விஷயம் என்னென்னா பார்த்தீங்கன்னா, இங்கே ஃபுல்லாக குப்பை போட்டு வச்சுருக்குது. ஃபுல்லாக பாருங்கள் குப்பையாக இருக்குது. நம்ம வந்து எந்த இடத்துக்கு வரோன்னு கூட பார்க்காம ஃபுல்லாக குப்பை போட்டு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அந்த இப்போது தீபாவளி முடிஞ்ச அந்த பட்டாசு எல்லாம் வெடிச்சிருக்காங்க, அது கூட இங்கே தான் போட்டிருக்காங்க. குப்பை ஃபுல்லாக வந்து அழுக்காக இருக்குது. அது இல்லாமல் ஸ்மெல் வந்துட்டு இருக்குது. ஸோ காய்ஸ், இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வேலை யாருமே செய்ய வேண்டாம். முடிஞ்சால் வந்து டஸ்ட்பின்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, அதுக்குள்ளே போடுங்க. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் யாராச்சும் போட்டால் இங்கே ரொம்ப அசிங்கமாக தான் இருக்கும். நம்ம திருப்பி கீழே போகிறதுக்காக பஸ்ஸில் உக்காந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்குது, நிறைய பேர் வந்துட்டாங்க.
கீழே ரீச் ஆகிட்டோம். ஸோ காய்ஸ், நம்ம ஆல்மோஸ்ட் வந்து கீழே வந்துட்டோம். டுவர்ட்ஸ் இப்போது திரும்பி தான் போயிட்டு இருக்கோம். ஸோ நல்லா வியூ கிடச்சிருச்சு, நல்லா வந்து வைப்ஸ் இருந்தது. சுவாமிகிட்ட வேண்டிட்டு வேண்டிட்டு இது பண்ணிட்டோம். ஸோ திரும்பி இப்போ ரிட்டர்ன் தான் போயிட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரைட் காய்ஸ், இன்னைக்கோட வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம்.
கோயிலில் நண்பரானார் நம்ம ஃப்ரெண்டு. இப்போ நம்மளை பிக்கப் பண்ணி ரயில்வே ஸ்டேஷனில் விட போகிறாரு. Thanks, thanks bro.
So இவங்களை வந்து நம்ம ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம திரும்பி வீட்டுக்கு போயிடலாம் guys.
This person is good person.
Thank you. வந்து ரீச் ஆகிட்டோம் ரயில்வே ஸ்டேஷன். அண்ணா வந்து ட்ராப் பண்ணிட்டோம். ஸோ ஓகே, சொல்லுங்கள்.
இந்த வீடியோ எப்பவுமே மறக்க மாட்டேன். Subscribe.
Okay, bye bye.
Okay bro, thanks bro.
Bye. Okay bro, நன்றி நன்றி.
சந்திப்போம். மெசேஜ் பண்ணுங்க.
ஓகே, கண்டிப்பாக.
அண்ணன் 100 ரூபா வாங்கினா வாங்க மாட்டுறாரு பெட்ரோலுக்கு.
<laughs> Okay okay okay, bye bye bye.
Okay bro, bye. Message பண்ணுங்க.
ஓகே, கண்டிப்பாக. ஸோ நம்ம அவங்கள விட்டுட்டோம். பாவம், பஸ்ஸு வந்து கிடைக்காது. அது இல்லாமல் வந்து அவங்களுக்கு ட்ரெயின் டைம் ஆயிடுச்சா. ஸோ நம்ம வந்து அவங்கள ட்ராப் பண்ணிட்டோம். ஸோ ஆல்ரைட் காய்ஸ், இன்னைக்கோட வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க, சேனலில் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. We'll meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. Boom boom.